ஹாய் நண்பர்களே, விஷ்ணுவோட முக்கியமான அவதாரமான நரசிம்மர் ஏன் பாதியில மனுஷன் பாதியில சிங்கமா வந்தார்? இதுக்கு பின்னாடி இரண்யகசிபு வாங்கின ஒரு அதிசயமான வரம் இருக்கு. வாங்க பார்க்கலாம். இரண்யகசிபுங்கிற அசுரன் கடும் தவம் செஞ்சு பிரம்மாட்ட ஒரு வரம் வாங்கினான். அந்த வரம் அவனை கர்வத்தின் உச்சிக்கே கொண்டு போச்சு. இரண்யகசிபு, என்னை எந்த மனிதனாலும் மிருகத்தாலும் கொல்ல முடியாது, பகலிலும் இரவிலும் கொல்ல முடியாது, வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் கொல்ல முடியாது, பூமியிலும் வானத்திலும் கொல்ல முடியாது, எந்த ஆயுதத்தாலும் கொல்ல முடியாது. இந்த வரத்தோட அவன் கர்வமா சுத்திக்கிட்டு இருக்க, அவனோட மகன் பிரகலாதன் மட்டும் கிருஷ்ணரோட தீவிர பக்தனா இருந்தான். அதனால இரண்யகசிபு எத்தனை தடவை கொல்ல பார்த்தாலும் பிரகலாதன் சாகவே இல்ல. ஒரு நாள் கோபப்பட்ட இரண்யகசிபு ஒரு பெரிய தூணை காட்டி, உன் ஹரி எங்கே இருக்கிறார் அப்படின்னு கேட்டான். பிரகலாதன், அவர் எல்லா இடத்திலும் இருக்கிறார் அப்பா. இரண்யகசிபு அந்த தூணை உதைச்சான். அவ்வளவுதான், அந்த தூணிலிருந்து தான் நரசிம்மர் தோன்றினார். நரசிம்மர் இப்போ இரண்யகசிபுவ தான் வாங்கிய எல்லா வரங்களுக்கும் எதிரா பிடிச்சார். அரை மனிதன் அரை சிங்கம், மனிதனும் இல்ல மிருகமும் இல்ல, மாலை சந்தியா நேரம், பகலும் இல்ல இரவும் இல்ல, வீட்டின் வாசற்படியில் உள்ளேயும் இல்ல வெளியவும் இல்ல, தன் மடியில் வைத்து பூமியிலும் இல்ல வானத்திலும் இல்ல, தன் நகங்களால் எந்த ஆயுதமும் இல்லை கொன்றார். பக்திக்காக பகவான் வாங்கிய வரத்தை இப்படி ஒரு அற்புதமான கணக்கு போட்டு முறியடிச்சார். பக்தியின் சக்தி தான் எவ்வளவு பெருசு. நரசிம்மர் மேல நம்பிக்கை இருந்தா கமெண்ட்ஸ்ல ஓம் நமோ நாராயணாயன் சொல்லுங்க.